பல்லாயிரக்கணக்கான வீரர்களை ஏற்றிக்கொண்டு போர் தொடுக்க புகாருக்கு வந்திருந்த சிங்கள இளவரசனின் படை கடற்படை அல்ல. அனைவரும் காலாள், புரவி மற்றும் வில் வீரர்களே. ஆயிரக்கணக்கான புரவிகளையும் அவர்கள் ஏற்றி வந்திருந்தார்கள். சமயத்தில் அவை கடற்படையைப் போன்று செயலாற்றும் வல்லமை இருந்தாலும் சோழ கடற்படையை அவர்கள் நேருக்கு நேர் கடலில் எதிர்கொள்ள அஞ்சினார்கள். அதிலும் குணக்கடல் முழுவதும் மிதந்து கொண்டிருந்த சிங்கள, சேர மற்றும் பாண்டிய நாட்டு வீரர்களின் பிணங்களை பார்க்க பார்க்க அவர்களுக்குள் அச்சம் தானாக தோன்றிக் கொண்டிருந்தது. பெரும் கடற்படையை தாக்கி அழித்த சோழர் கடற்படையை நேருக்கு நேர் எதிர்கொள்ள தயங்கிய சிங்கள இளவரசன் புதுத்திட்டம் வகுத்திருந்தான். அதிகாலை பொழுதிலேயே வீரர்கள் அனைவரையும் கரையில் இறக்கிவிட்டு விட வேண்டும் என முடிவு செய்து கரையை நெருங்கினார்கள். ஆனால் திடீரென்று அவர்களின் மீது பொழிந்த எரி அம்புகளை அவர்களால் எதிர்கொள்ள இயலாததால் அனைவரும் கடலுக்கே மீண்டும் திரும்பினார்கள். அதிகாலை இருளில் சிங்கள கடற்படை மேற்கொண்ட மேலும் சில முயற்சிகளை முறியடித்திருந்தான் பரதவன் குமரன். பொழுது விடிந்தது. பரதவன் குமரன் இரவு பொழுது முழுவதும் தீவிரமாக பணிபுரிந்து மீண்டும் படையை தயார்படுத்தி காவேரி குணக்கடலுடன் சங்கமித்துக் கொண்டிருந்த சங்கமத்திற்கு அருகில், அதாவது குன்றுத்துறைக்கு அருகிலேயே தனது படையை அணிவகுத்து நிறுத்தியிருந்தான். சிங்கக் கொடியுடன் வந்திருந்த சிங்கள களங்களை பார்த்த உடனே அக்களங்களை பற்றியும் அதிலிருக்கும் வீரர்களை பற்றியும் ஒரு முடிவுக்கு வந்திருந்தான் பரதவன் குமரன். வருகை தந்திருக்கும் களங்கள் அனைத்தும் சமர்க்களங்கள் அல்ல. அவை அனைத்துமே வீரர்களை தாங்கி பயணிக்கும் சாதாரண களங்கள். ஆதலால் அவர்களை விரட்டுவது ஒன்றும் பெரிய காரியமல்ல என நம்பிக்கை கொண்டான். ஒற்றர்கள் பதினைந்தாயிரம் வீரர்கள் என்று தகவல் தெரிவித்திருந்தாலும் உண்மையில் அக்களங்களில் எத்தனை வீரர்கள் இருக்கிறார்கள் என்று இவனுக்கும் தெரிந்திருக்கவில்லை. நேற்றைய தாக்குதலில் பரதவன் குமரனும் தனது கடற்படை பலத்தில் பாதியை இழந்திருந்தான். புகார் காவல் வீரர்கள் அனைவரும் இருங்கோவின் படையை விரட்டிக் கொண்டு சென்று விட்டார்கள். ஆதலால் போதிய படைவலிமை இல்லாமல் கையறு நிலையில் தவித்தான் பரதவன் குமரன். கைவசம் இருக்கும் படையைக் கொண்டு சிங்களப்படை நேருக்கு நேர் மோதினால் அவர்களை கடலுக்குள் ஒரு கை பார்த்து விடலாம். ஆனால் அவர்கள் விலகிச் சென்று களங்களில் இருக்கும் வீரர்களை கீழே இறக்கிவிட்டு தரைமார்க்கமாக போர் தொடுத்தால் புகாரின் நிலை என்ன ஆவது என சிந்திக்கையில் அம்மா வீரனின் மனதை திகில் கவ்வவும் செய்தது. ஆனால் பரதவன் குமரன் எண்ணியதை போன்று சிங்கள வீரன் எந்த முடிவையும் எடுத்திருக்கவில்லை. சோழ கடற்படையை நேருக்கு நேர் எதிர்கொண்டு அவர்களை முறியடித்துவிட்டு புகாருக்குள் நுழையலாம் என தனது பெரும் படையின் மீது கொண்டிருந்த நம்பிக்கையால் படையை பரதவன் குமரனை நோக்கி நகர்த்தினான். மழை இல்லாத குணக்கடலின் அலை சீற்றத்தில் சிங்கள பெரும்படை பரதவன் குமரனை நோக்கி நகர்ந்து வந்தது.